நம்பிக்கை நாயகன் சூரப்பன் வாங்க.
ஐயா நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் நகர்த்திக்கோங்க. நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் நகர்த்திக்கோங்க. நம்ம
இந்த நிக்கல தெரியலையா?
தெற்கு தீத்தாம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் செட்டியவர் கருப்பசாமி கோவில் கொண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் இருபத்தி ஏழு காளைகள். இப்போட்டியிலே போட்டியிட்ட மகன் விவேக பாரதி எட்டயாபுரம்,
இல்லை
அதே விவேக பாரதி எட்டயாபுரம் அவர்களும் அவர்களோடு இணைந்து நடு கண்டிச்சாமி சிங்கிலிபட்டி அவர்களும் சக்கையா தீத்தாபட்டி அவர்களும் இப்போட்டியிலே போட்டியிட்டார்கள் என்று மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸா கொஞ்சம் வந்துக்கோங்க. எல்லாரும் சத்தம் போடுற கொஞ்சம் அட்வான்ஸா வந்துக்கோங்க.
அட்வான்ஸ் வாங்கடா, நீங்க உள்ள உள்ள போறீங்க.
தல அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன். சொல்லுங்கள், கால் பண்ணி போடுவோம். அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஏழு.
மாட்டை விட்டுட்டாங்கன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அப்படி எடுத்து மீட்டில் போட்டுங்க. ஃபோனை எடுத்து வருது.
பின்னாடி வந்து சீட்டு ஓட்டுங்க.
ஃபோன் எடுத்து மீட்டில், ஃபோன் எடுத்து மீட்டில் போட்டுங்க. ஆ
அப்பா மட்டும் விட்டுறாதயா, நல்லா ஆஃப் ஆயிட்டு குண்டில் ஏறிடும் வண்டி.
வரிசையில் நிற்க வேண்டிய வண்டி இருபத்தோரு ஆள்.
அங்க நெத்திக்கு போகும். உன் தம்பி சார் போன விட்டு
ஆ அட்டனை பண்ணி மீட்டில் போடுவோம்.
போனே எடுக்காத, செல்லு எடுக்காத.
மாடு ஒன்றும்
ஐயய்ய, என்ன கத்திரி கத்திரி எடுக்கிறாங்க. எல்லாம் பரட்ட எல்லாம் பரட்டமா எல்லாம் பரட்டமாகவும் இருக்கு.
அப்படி கிடையாது.
எல்லா டீமும் எல்லா டீமும் பரட்டமாகவும் இருக்கு.
இல்ல, மத்த நேரம் பேச வேற, இப்ப பேச வேறல. தம்பி கொஞ்சம் அப்படியே வந்துடும். நீ பேச்ச கவனிப்பியா இங்க இதை கவனிப்பியா? ஏய் வண்டி ஆஃப் ஆகுது.
ஆ ஓடிண்ணா ஓடிண்ணா
ஏய் மாடு விட்டாரு.
ஸ்லோவாங்க. மாடு மாடு பேர் என்ன போக்கு போகுது எங்களுக்குள்ள? என்ன போக்கு போகுது பாத்து?
முதலாவதாக காட்சித்துறை கச்சேரி தலைவர் பிறப்பா கௌசிக் மகனே கர்நாடக கௌரி கர்நாடக கொல்லப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவரா போட்டு வீடியோ வண்டியாப்பா வீடியோ வண்டியாப்பா இப்ப மட்டும் வீடியோ வண்டி கொடுத்துட்டு அப்படியே நீ போக மாட்டீங்க. போட்டு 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 போட்டுப்பா போட்டுப்பா. கடுமையான இடத்துக்கு பிறகு முதலாவதாக கௌசிக் மனோஜ் புதூர் கோச்சியாபுரம் கௌரி கர்நாடக ஊராட்சி மன்ற தலைவர் கொல்லப்படுறது முதலாவதாக முதலாவதாக. இரண்டாவதாக காசித்துறை கச்சேரி தலைவர் காசித்துறை கச்சேரி தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி காசியா தலையா காசியா தலையா முதற்கு பூஞ்சிட்டு விட்டு போட்டி இரண்டாவது
ஓடி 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 லைட்டா லைட்டாக ஓடிங்க. நல்லா ஓடி லைட்டாக ஓடிங்க. மாசு நல்லா முன்னாடி போயிட்டு ரைட்டு நல்லா முன்னாடி போங்க. நல்லா முன்னாடி போங்க. நல்லா நல்லா முன்னாடி போங்க.
கச்சேரி தலைவர் காட்சி முனி சாமி கச்சேரி
வச்சுங்க, ஒருத்தர் வச்சுங்க. ரெண்டு மணி முதல் ரெண்டு மணி விட்டுருங்க. முதல் ரெண்டு மணி விட்டு கூட்டத்தோட வருவோம்.
இரண்டாவதாக
ஆ ரெண்டையும் விட்டுருங்க.
தாண்டி விட்டு விடுவோம்.
இல்லை இல்லை அப்படியே சும்மா ஒருத்தர் படிங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆக்காசன் அரசரடி
ஆ ஓட்டிங்க. ஓடிங்க ஓடிங்க. ஸ்லோ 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 ஸ்லோ. இடம் தான் வச்சுங்க. நல்லா கம்பெனி காமிச்சிட்டு போயிடுவோம். இடம் தான் விட்டுருங்க, காமிச்சிட்டு போவோம். ஆ எங்கள் உங்களுக்கு எங்கே இடம் இருக்கோ அங்கே விட்ருங்க.
கொல்லம்பரப்பு ஊராட்சி மன்ற தலைவர் கௌசிக் மகனே
அடுத்து ஸ்லோவாக போங்க. அந்த மாடு போகட்டும். இந்த மாடு ஸ்லோவாக ஸ்லோவாக போங்க. போட்டு போட்டோம். ஓடி ஓடி ஓடி
காசித்துறை கச்சேரி காசித்துறை கச்சேரி தலைவர்
ஓடி ஓடி. ஒன்றும் இல்லை பஸ்ஸு, நம்ம அந்த சைடு வச்சுக்கிட்டு ஸ்லோவாக விடல போயிடும். இங்கிட்ட வைக்காதீங்க பஸ்ஸு, அது ஆபத்து. சரி ஓகே போட்டு போட்டு.
நீங்கள் போயிட்டு இருந்தாங்க நினைக்கிறேன்.
யாரு?
வரும்போது ஊடால போகணுமா?
இந்த மட்டும் பின்னாடி மட்டும்
ஆளையே காணாமப்பா.
ஓடி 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 ஓடி. ஆ போய்ங்க. ஆ ஸ்லோ ஸ்லோ. இந்த கொஞ்சம் தான் ஒரு மாட்டே காமிச்சு போயிடுவான். ம், ஓடி ஓடி அப்படி ஸ்லோ ஓடி. ம் ஓடி ஓடி ஓடி
வேத்தனா
ஓடி. அதெல்லாம் ஒன்று.
ஆ ஓடி ஓடி அட்வான்ஸ் அட்வான்ஸ் ஓடி. ஆ கொஞ்சம் ஸ்லோ.
காசித்துறை கச்சேரி தலைவர் ஓட்டு வருகின்ற சாரதி கட்சியில் வணக்கரை. மூன்றாவதாக மகாராஜன் அரசரடி ஓட்டு வருகின்ற சாரதி. நான்காவதாக
ஓடி ஓடி ஓடி.
சந்திரகிரி ஓட்டு வருகின்ற சாரதி அரிநாவரம் செல்வம்.
அப்படியே திரும்பிக்கிறேன். ஸ்லோ ஸ்லோ கொஞ்சம் ஸ்லோ. ஓட்டிங்க ஓட்டிங்க.
அப்ப யார் பதிவு பெறுதல் யார் பேருக்கு? முதலாவதாக கௌசிக் மகன் புதூர் பாண்டியபுரம் கௌரி கர்நாடக சொன்னபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் முதலாவதாக. இரண்டாவதாக காசித்துறை கட்சியின் தலைவர், மூன்றாவதாக மகாராஜன் அரசரடி துவரஞ்சல், நான்காவதாக கடியராஜ் சந்திரகிரி ஓட்டி வருகின்ற சாரதி அருணாவரம் செல்வம். அருணாவரம் செல்வமா, அரசரடி செல்வமா, கட்சிக்குளம் கலையா, கட்சிக்குளம் காசியா?
ஸ்லோ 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 கொஞ்சம் ஸ்லோ.
அது மதியம் இறங்கும். ஒரே
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க.
காட்டித்துறை கச்சேரி தலைவரா லெப்ட்ல ஓடு, ஏத்தி போடு, லெப்ட்ல ஏத்தி போடு, லெப்ட்ல ஏத்தி போடுங்க. பச்சை கொண்ட வரது கட்டிக்கோப்பா தம்பிகளா, பச்சை கொண்ட வரது கட்டிக்கோ, பச்சை கொண்ட வரது கட்டிக்கோ.
கொடியை கொடுக்காம வீட்டு விட்டு புரியலையா?
சாப்பாடா போமா மொட்டையண்ணே இங்கிட்டு வாங்கண்ணே. மொட்டையண்ணே
ஏ அண்ணா சரி வேண்டா அண்ணா அண்ணா வேணா அண்ணா வா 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 வா.
வீடியோ மட்டும் போங்க, வீடியோ மட்டும் போங்க.
வீடியோ
வீடியோ வீடியோ வீடியோ வீடியோ போட்டோம்.
ஓடி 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 ஓடி.
இன்ஸ்பெக்டர் மெண்டல் தலை ஒரு இன்ஸ்பெக்டர் சரியான சைக்கோ உணர்ந்துருவேன்.
புரியல ஒரு
அற ஏரியாவில் சேட்டை பண்ணுறவன் அற வாங்காத ஆளாக இருக்க மாட்டான்.
என்னது?
ஏரியாவில் சேட்டை பண்ணுறவன் அற வாங்காத ஆளாக இருக்க மாட்டான். அதுக்கும்
தாடி எப்படி போகிறாங்க பாருங்க.
டேய் டேய் இவ்வளோ இவ்வளோ டேய். ஆ ஓடி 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 ஓடி. ஸ்லோ ஸ்லோ ஓடி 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 ஓடி. ஸ்லோ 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 ஓடிங்க. இங்கிட்டு இங்கிட்டு ரைட் சைடு. ஓடி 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 ஓடி
அடைக்க முடியுமா? சொல்லியாச்சு சொல்லியாச்சு. சொன்னாலும் சண்டைதான், சொல்லாதாலும் சண்டைதான்.
ஓடிங்க. ரைட்டாக போய்ட்டு வச்சுங்க. இதெல்லாம் முடிஞ்சு
அடைக்காம ஓடிக்கப்பா.
ஸ்பீடு பிரேக்.
யாரா இருந்தாலும் அடைக்கூடாப்பா.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
பையன் சொல்ற மாதிரி வச்சுக்கலாம். இப்ப எல்லாம் நீங்க எல்லாம் ஃப்ரெண்டு தான்.
ஆ ஆ எப்படி போங்க.
சூர்யா ஏழப்பட்டி ஏழப்பட்டி முதலாவதாக சாரதி மாறி தங்கால், இரண்டாவதாக கௌரி கருணாகர ஊராட்சி மன்ற தலைவர் கொல்லம்பரம்பு கௌசிக் மகன் புத்தர் பாண்டியாபுரம், மூன்றாவதாக காவல்துறை கச்சேரி தலைவர் ரெண்டு ஜோடி காளைகள் வெற்றி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு பூர்த்தி வண்டி இரண்டாம் இரண்டாம் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ சரி மாட ஸ்லோவாக போய்ங்க.
ஒன்னு ரெண்டு கடுமையான போராட்டம்.
அப்படியே போய் அப்படியே போங்க.
முதலாவதாக கே சூர்யா ஏழு பற்றி முனீஸ்வரி வேலாயுதபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாறிட்டாங்க. இரண்டாவதாக கௌரி மகாதேவ் விஜய் பாண்டிய கௌசி கருணாகரன் தென்னக்கரம்பு ஊராட்சி மன்ற தலைவர் இரண்டாவதாக ஓட்டி வந்த சாரதி சாஜு, மூன்றாவதாக பாதித்துறை கச்சேரி தலைவர் ஓட்டி வந்த சாரதி காலை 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 சென்று காலை
ஓடிங்க ஓடிங்க.
தம்பிகளா தம்பிகளா அடைக்காம ஓட்டிக்கோங்கப்பா. மாடா தான் போச்சு இருந்தாலும் சொல்லி சொல்றேன், அடைக்கூடாது. முதலாவதாக முனீஸ்வரி வேல வேலாயுதபுரம் முனீஸ்வரி வேலை வேலாயுதபுரம் கே சூர்யா ஏழப்பட்டி ஏழப்பட்டி முதலாவதாக ஓட்டி வருந்த சாரதி மாறி தங்கம், இரண்டாவது கௌரி கருணாகரன் தென்னக்கரம்பு ஊராட்சி மன்ற தலைவர்
வேலை இருக்குதா அது? ஆ போய் இது இருக்கு.
ஆ அப்படியே தூக்கி தூக்கிட்டே வச்சுங்க.
பாண்டியாபுரம். இரண்டாவதாக ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா. காசியா மாரி தங்கமா, கச்சேத்தலாரம் காசியா ஏஎம்பட்டி மாரி தங்கமா. கடுமையான போராட்டம். மூன்றாவதாக காசித்துறை கச்சேரி தலைவாய்புரம், காசித்துறை கச்சேரி தளவாய்புரமா கௌரி கருணாகரன் ஊராட்சி மன்ற தலைவர் கொல்லம்பரம்பு கௌசிக் மகதேவ் புது பாண்டியா புறமா முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் ஜெய சூர்யா ஏஎம் பட்டியா.
ஆ என்ன சொல்லிட்டு இருக்கா என்ன? ஏன்னா அவ்வளோதானே.
மூன்று ஜோடி காளைகள் வெற்றி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நான் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் ஜெய சூர்யா ஏஎம் பட்டி முதலாவதாக போட்டி இரண்டு சாரதி மாறி தங்கம்.
ஓட்டி லைட்டாக ஓடி லைட்டாக ஓடி.
இரண்டாவதாக கௌசிக் மகாதேவ் புதூர் பாண்டியாபுரம் கௌரி கருணாகரன் கொல்லம்பரம்பு ஊராட்சி மன்ற தலைவர் இரண்டாவதாக. மூன்றாவதாக காசித்துறை கச்சேரி தலைவர். மூன்று கோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானும் கடுமையான போராட்டம். தெற்கு அருள்மிகு சக்தி விநாயகர் பேச்சியம்மன் கருப்பசாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு முதலாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் ஜெய் சூர்யா ஏஎம்பட்டி தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் தான்.
தெரிஞ்சு தீத்தாம்பட்டி வக்கானம் போயிட்டு வரேன் வார்த்தா
அனைத்துமே தூத்துக்குடி மாவட்டம் தான். முதற்பரிசு பெறுவதற்கு முதலாவதாக ஜெய சூர்யா ஏஎம்பட்டி முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாரித்தங்கம். இரண்டாவதாக கௌசிக் மகாதேவ் புதூர் பாண்டியாபுரம் கொல்லம்பரம்பு ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி கருணாகரன் ஊராட்சி மன்ற தலைவர் இரண்டாவதாக. மூன்றாவதாக காசித்துறை கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி கலை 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 கலையா மாரி தங்கமா காசியா. மூன்று ஏப்பா விளைக்கப்பா விளைக்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் ஜெய சூர்யா ஏஎம்பட்டி ஏஎம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக கௌசிக் மகாதேவ் புதூர் பாண்டியாபுரம் கொல்லம்பரம்பு ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி கருணாகரன் இரண்டாவதாக. மூன்றாவதாக காசித்துறை கச்சேரி தலைவாபுரம்.
ஸ்லோவா ஸ்லோவா ஸ்லோவாக வச்சுக்கல, ஸ்லோவாக வச்சுங்க.
மூன்றாவதாக கலையா காசியா மாரி தங்கமா.
ஆ அப்படியே ஓட்டிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு ஏஎம்பட்டி வேலை வேலாயுதபுரமா கொல்லம்பரம்பு புதூர் பாண்டியாபுரமா கச்சேரி தளவாய்புரமா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் ஜெய சூர்யா ஏஎம்பட்டி ஏஎம்பட்டி முதலாவதாக. போட்டி வருகின்ற சாரதி மாறித்தங்கம் வேன் போட்டுப்பான் வேன் போட்டுப்பான். இரண்டாவதாக கௌசிக் மகாதேவ் புதூர் பாண்டியாபுரம் கௌரி கருணாகரன் கொல்லம்பரம்பு ஊராட்சி மன்ற தலைவர் இரண்டாவதாக. மூன்றாவதாக காசித்துறை கச்சேரி தலைவாபுரம் காசித்துறை கச்சேரி தலைவாபுரம். போட்டி வருகின்ற சாரதி கலையா காசியா மாரி தங்கமா. முதல் பரிசை பூஞ்சிட்டு வண்டி போட்டி இரண்டாம் சுற்றில் முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவதாக ஜெய் சூர்யா ஏஎம்பட்டி, ஜெய் சூர்யா ஏஎம்பட்டி முனீஸ்வரி மேல மேல இது வர முதலாவதாக. இரண்டாவதாக கௌசிக் மகாதேவ் புதூர் பாண்டியாபுரம் கௌரி கருணாகரன். தம்பி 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 ரொம்ப அடைக்கப்படாப்பா தம்பி தம்பி ரொம்ப அடைக்காதீங்கப்பா, ரொம்ப அடைக்காதீங்கப்பா.
ஏ
இல்ல நண்பர்களா மாடு ஓடுங்கப்பா, சொல்ற மாதிரி வச்சுக்கிறாதீங்க.
அடைக்க கூடாது.
முதலாவதாக முனீஸ்வரி மேல ஏழாயிரத்தி ஜெய் சூர்யா ஏழ பட்டியா காசித்துறை கச்சேரி தலைவர் விரமா கௌரி கருணாகரன் ஊராட்சி மன்ற தலைவர். ஏப்பா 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 ஏப்பா
அதான் அதான் அப்படியே வண்டி சும்மா ஸ்லோவாக பட்டு ஸ்லோவாக பட்டு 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 வண்டி சார் வண்டியை விடு.
சொல்ற மாதிரி செய்யலாம்ப்பா. ஏப்பா
அப்படியே இந்த வண்டியை விடு. அண்ணா வண்டி வண்டி வண்டியை விடு. ஸ்லோ பண்ணு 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 நீ ஸ்லோ பண்ணு. இந்த மாட்டை விடுண்ணே, இந்த மாட்டை விடுண்ணே.
இல்லவா?
வரல இங்கிட்ட இங்கிட்ட இங்கிட்ட.
முதலாவதாக காசித்துறை கச்சேரி தலைவர்புரம், காசித்துறை கச்சேரி தலைவர்புரம் முதலாவதாக முதலாவதாக காசித்துறை கச்சேரி தலைவர்புரம் முதலாவதாக.
இந்த மாடை விடுண்ணே விடுண்ணே விடுண்ணே. அப்படியே வேணும் வேணும் அப்படியே வேணும். ஆ ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே அப்படியே ஓட்டுண்ணே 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 இப்போ ஓட்டுண்ணே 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 ஓட்டுண்ணே.
இரண்டாவதாக கௌரி கருணாகரன் ஊராட்சி மன்ற கொல்லம்பரம்பு
ஆ ஓடி அப்படி போய் மாவோடு மாவோடு போங்க மாவோடு போங்க.
கொல்லம்பரம்பு கௌசிக் மகாதேவ் புத்தூர் பாத்திரபுரம் இரண்டாவதாக.
ஆ அப்படியே விட்டு அப்படியே சைடில் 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 வச்சுக்க.
மூன்றாவதாக முனீஸ்வரி மேல வேலை ஜெய் சூர்யா ஏஎம்பட்டி. மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கடுமையான போராட்டம்.
ஓடு மாலை வெயிட்
யாரும் சைடுல ஓடியாராதீங்கப்பா. வேன் போட்டுப்பா, வேன் போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கலையா காசியா மாரி தங்கமா? கலையா காசியா மாரி தங்கமா? கடுமையான போட்டம் போட்டுப்பா. எல்லையை தாண்டி நிப்பாடிக்கோ. கலையா காசியா மாரி தங்கமா? முதல் பரிசு பெறு காசித்துறை கச்சேரி தலைவர் விரமா கௌசிக் மகாதேவ் புதூர் பாண்டியோட கொல்லம்பரம் ஊராட்சி மன்றத்தில் கௌரி கருணாகரன் இரண்டாவதாக. மூன்றாவதாக காசித்துறை கச்சேரி தலைவரமா கௌரி கருணாகரன் ஊராட்சி மன்ற கொல்லம் பரப்பா கௌசிக் புதூர் பாண்டியாபுரமா ஜெய சூர்யா ஏழப்பட்டி. மெல்ல மெல்ல பாட்டு அடிக்காப்பா. ஏப்பா சண்டை விட போய் சண்டை விடக்கூடாது தம்பி. ஏ சைட்ல போடாத சொல்லுங்க. ஏப்பா ஏ அடிக்கூடாதுப்பா தம்பி தம்பி சண்டை வேண்டாம். ஏப்பா சண்டை தீர்வு இல்லப்பா, சண்டை வரக்கூடாது. ஏ எல்லாம் சொந்தக்காரங்கப்பா. ஏப்பா ஒண்ணுக்கு ஒண்ணு இது மாட்டை அடிக்காதப்பா, மாறிக்கங்க, மாட்டை அடிக்காதப்பா.
வெயிட்டாக வந்து அவ்வளோ பற்றியான பஸ்ஸு அணைக்காடு தான் வந்திருக்கும். வருது வெயிட்டாக வருது, உளுந்து வருது.
ஏய் பிரைஸ்ரா சரியா? ஓட்டிக்கிட்டு வந்துச்சுன்னா பின்னாடி
நாலு அஞ்சு வரணும். ஆமா. நான்காவது கனியராஜ், கனியராஜ் சந்திரகிரி. ஐந்தாவதாக